நாட்டு குதிரையில் ஆண் குதிரை, கருங்கால் குமேத்து. இதனுடைய வயசு பார்த்திங்கன்னா ஒரு 6 to 7 இருக்கும். 9 சுழினார், சுத்தமாக இருக்குன்னு தான் சொன்னார். ஆனால் கொடை மேலே கொடை இருக்குது. இது சில பேருக்கு ஆகும், சில பேருக்கு ஆகாது. இது சுழியை பற்றி அவங்க அவசியம் இல்லை. கொடை மேலே கொடை எனக்கு ஆகுங்கிறவங்க குதிரைக்கு உரிமையாளர் நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்களே கால் பண்ணி கேளுங்க. வண்டியில் தெளிவாக போகுதான், கடி இல்லை, உதைய இல்லை. குதிரை மட்டமாக இருந்தாலும் நல்ல வேகம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல குணத்தில் இருக்குது. இருக்கிறது திருப்பத்தூர் மாவட்டம், அதாவது வாணியம்பாடி ஆம்பூர் பக்கம் இருக்கிற திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குது. இதனுடைய விலை 20,000 ரூபா சொல்கிறா. அப்படி இதை நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலான்னு சொல்கிறாரு. ஒரு கால் வெள்ளை தெரியுது. எல்லாமே போய் பார்த்து ஓட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. சின்ன குழந்தைங்க கூட ஓட்டலாம். எல்லாத்துக்கும் ஆகக்கூடிய குதிரைன்னு சொன்னால் அப்படியே விலை வந்து 20,000 சொல்லியிருக்காரு. நீங்கள் போய் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க. என்னென்ன அதில் தப்பு இருக்குங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். குடை மேலே கூட இருக்க பாருங்கள், ஒரு கால் வெளில தெரியுது. மற்றபடி கடி இல்லை, உதை இல்லை. சின்ன குதிரை தான், திருப்பத்தூரில் இருக்குது. 20,000 ரூபா சொல்கிறாங்க. போய் பார்த்து வாங்கிக்கோங்க. நன்றி.